உங்களுடைய நெற்பயிர் வயலுக்கும் இந்த அற்புதமான நெற்பயிர் வயலுக்கும் உள்ள வித்தியாசம் தெரியுமா? இவை புகையான் பாதிப்பு இல்லாமல் செழிப்பாக உள்ளன. இது தாக்கிய பயிர்கள் முற்றிலும் காய்ந்து தீந்த மாதிரி காட்சியளிக்கும். பெரும் அளவில் மகசூல் ஏற்படும். உங்கள் நெல் வயலில் பூச்சிகள் இல்லாமல் மாற்றும் ரகசியம் வேண்டுமா? அதற்காகவே தயாரிக்கப்பட்டதுதான் எய்ம்கோ கோம்பி. இது அதிக திறன் கொண்ட, விரைந்து செயல்படும், நீடித்த பாதுகாப்பு வழங்கும் பல்வேறு பூச்சிகளை கட்டுப்படுத்தும் சிறந்த பூச்சிக்கொல்லியாகும். Ethiprole 10.7% பூச்சிகளின் நரம்பியல் அமைப்பை தாக்கும். Pymetrozine 40% WG ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட பூச்சி உணவு தடுப்பான் ஆகும். இரண்டையும் இணைத்துள்ள சக்தி வாய்ந்த கலவையான எய்ம்கோ காம்பி பயன்படுத்துவதன் மூலம் இலை சாற்றை உறிஞ்சும் மற்றும் இலைகளை உண்ணும் பூச்சிகள், குறிப்பாக புகையான் போன்ற பூச்சிகளை எளிதாக கட்டுப்படுத்த முடியும். கோம்பி உங்கள் பயிர்களுக்கு எப்படி நன்மை தருகிறது? விரைவான மற்றும் நீடித்த கட்டுப்பாடு. Ethiprole பூச்சிகளை உடனடியாக அழிக்கும். Pymetrozine பூச்சியின் உணவாற்றலை தடுப்பதன் மூலம் நீடித்த கட்டுப்பாட்டை வழங்கும். பயிர் ஆரோக்கியம் மேம்பாடு. பூச்சிகள் திறமையாக கட்டுப்படுத்துவதால் எய்ம்கோ காம்பி பயிர்கள் எந்த அழுத்தமும் இல்லாமல் வளர அதிக மகசூல் மற்றும் தரமான விளைச்சலை வழங்கும். திறன் பயன்பாடு. நீரில் கரையக்கூடிய துகள்கள் வடிவமைப்பு காரணமாக எய்ம்கோ காம்பி சிறந்த பரவல் மற்றும் உறிஞ்சலை உறுதி செய்து எளிமையாக தெளிக்க முடிகிறது. எதிர்ப்பு வளர்ச்சியின் வாய்ப்பு குறைவு. பூச்சிகளை வேறுபட்ட வழிகளில் தாக்கும் இரு செயற்கூறுகளும் சேர்ந்து எதிர்ப்பு வளர்ச்சி ஏற்படும் சாத்தியத்தை குறைக்கின்றன. ஹெக்டருக்கு 375 லிட்டர் தண்ணீரில் 375லிருந்து 425 கிராம் கலந்து தெளிக்கவும். புகையான், வெள்ளை தத்துப்பூச்சி போன்ற பூச்சிகளை திறம்பட கட்டுப்படுத்தும். நெற்பயிருக்கு ஏற்ற தயாரிப்பு. இன்னும் என்ன, இலை சாற்றை உறிஞ்சும் பூச்சிகள் மற்றும் இலைகளை உண்ணும் பூச்சிகளை கட்டுப்படுத்த இப்போதே எய்ம்கோ கோம்பியை பிக் ஹாட்டில் ஆர்டர் பண்ணுங்கள்.